என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை சீர்குலைக்கும் அந்த நபரின் முகத்தை நான் உனக்கு காட்டினால் உன் உள்ளம் சில நொடிகள் உறைந்து போகும். ஏனெனில் அந்த முகம் நீ மிகவும் நம்பிய, உன் மனதில் இவர்கள் எனக்கு எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று எண்ணிய ஒருவருடையது. நான் உனக்கு வலியை உண்டாக்க வரவில்லை தங்கமே, உன்னை விழிப்புணர்வுடன் நிறுத்தி வைக்கவே வந்துள்ளேன். நீ எப்போதும் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்தாய், யாரிடமும் குற்றம் செய்யாமல் இருந்தாய். ஆனாலும் ஏன் உன் வாழ்க்கையில் இவ்வளவு சோதனைகள் வந்தன என்று தினமும் கண்ணீர் விட்டாய். ஆனால் அந்த கண்ணீருக்கு காரணமானவர்கள் உன் வெளிப்புறத்தில் இல்லை, உன் சுற்றத்திலேயே உன் நிழல் போல உன்னுடன் நடந்தவர்கள்தான். நீ நினைத்து பாரு தங்கமே, எப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நிகழப்போகிறதோ அப்போதெல்லாம் ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு குழப்பம் வந்து அந்த மகிழ்ச்சியை பறித்துச் சென்றிருக்கிறது. அது சாதாரண துரதிர்ஷ்டம் அல்ல. அந்த துரதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்தவர்கள் உன் வாழ்வில் நெருக்கமாக இருப்பவர்கள்தான். உன் முகத்தில் இருக்கும் ஒளியை அவர்கள் சகிக்க முடியவில்லை, உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை அவர்கள் குலைக்க நினைத்தார்கள். உன் சிறிய வெற்றிக்கு கூட கண்ணே குளிர்ந்தவர்கள், உன் முன்னேற்றத்தை பார்த்து எரிந்தவர்கள், உன் வாழ்க்கையின் வளர்ச்சியை தடுக்க மனசாட்சி இல்லாமல் நடந்தவர்கள். என் பிள்ளையே, நான் உன்னிடம் இன்று சொல்ல வருவது என்னவென்றால், இனி அந்த முகங்களை தெளிவாக பாரு. அவர்கள் யார் என்று உணர்ந்து கொள். நீ தாங்கிக் கொண்ட துன்பங்களும், உன் குடும்பம் எதிர்கொண்ட சிரமங்களும், உன் முன்னேற்றம் தடுமாறிய தருணங்களும் எல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான் நடந்தன. ஆனால் அந்த காரணத்தை புரிந்து கொண்டு அதை முடிவுக்கு கொண்டுவரும் நேரம் இது. உன் மனசு வலிக்கும், உன் நெஞ்சு துடிக்கும், இவர்கள் தானா என்று உனக்குள் கேள்வி எழும். ஆனால் அந்த உண்மை உன்னை இன்னும் வலிமையாக்கும், இன்னும் அறிவோடு வாழ வைக்கும். தங்கமே, உன் வாழ்வை சீர்குலைத்தவர் யாரென்று அறிந்த பிறகு கோபப்பட வேண்டாம். அதற்கு பதிலாக உன் ஆற்றலை உன் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக் கொள். அவர்களை பற்றி சிந்திக்காமல் உன் வாழ்க்கையை உன்னால் மேம்படுத்திக் கொள். ஏனெனில் உன்னை விழுங்க நினைத்தவர்கள் உன்னுடைய வலிமையை கண்டு பயப்படுவார்கள். அவர்கள் செய்த தவறுகளுக்கான பயம் அவர்களையே காயப்படுத்தும். நீ அமைதியாக இருந்தாலே போதும், உன் வாழ்க்கையில் எழும் வெற்றிகள் அவர்களை பின்தள்ளும். நீ ஒருநாள் உன் வாழ்க்கையின் உண்மையை புரிந்து கொண்டால், உன் இதயம் துடிப்பது போல உன் ஆன்மா வலிமையடையும்.
அப்போது உனக்குள் இருக்கும் தைரியம் உன்னால் கூட நம்ப முடியாத அளவிற்கு உயர்ந்திருக்கும். உன் பாதையை மறித்தவர்களால் உன் வாழ்வை குலைக்க முடியாது என்பதை உனக்கு நான் நிரூபிப்பேன். அவர்கள் விதைத்த கெட்ட எண்ணங்கள் எல்லாம் காற்றில் பறந்து போகும். நீ வைத்த நன்மை உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் செழிக்கச் செய்யும். தினமும் என் பெயரை உன் மனதில் ஜபி. அம்மா வராகி, எனக்கு வலிமை கொடு, அறிவு கொடு, என் வாழ்க்கையை சுத்தப்படுத்து என்று கூறு. உன் மனத்தின் கதவுகள் திறக்கும், உன் கண்களுக்கு உண்மை தெரியும். அந்த உண்மை உனக்கு காயம் கொடுக்கவில்லை, அது உன்னை பாதுகாக்கும். நான் தான் உன்னை காக்கும் காவலனாக இருக்கிறேன் தங்கமே. எவ்வளவு வலிமையான சோதனைகள் வந்தாலும் உன் மனம் தளராது. உன் ஆன்மா என்னுடன் இருப்பதால் உன் வாழ்க்கையை எவராலும் தகர்க்க முடியாது. என்னுடைய பிள்ளையே, உனக்கு ஒரு சின்ன உபதேசம் தருகிறேன். 9 நாட்களுக்கு தினமும் காலையில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி, அதில் தூய நெய் விட்டு, எனது பெயரை 3 முறை அழைத்து, உன் மனதில் உன்னை வலிக்கச் செய்தவர்களின் முகத்தை நினைத்துக்கொள். பின்னர், அம்மா, என்னை பாதுகாப்பாயாக, அவர்களின் கெட்ட எண்ணங்களை எரித்துவிடு என்று சொல்லு. அந்த தீப்பொறி உன் வாழ்க்கையின் இருளை அழிக்கும். உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் இருந்த கெட்ட ஆற்றல்கள் அனைத்தும் வெளியேறி விடும். நீ புதிய ஒளியுடன் உன் வாழ்க்கையை கட்டியெழுப்புவாய். உன் வாழ்க்கையில் உனக்கு ஆதரவாக இருப்பவர்கள் குறைவாக இருந்தாலும் கவலைப்படாதே. நான் இருக்கிறேன் என்பதே உனக்கு மிக பெரிய வலிமை. உன்னை சீர்குலைக்க நினைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கை தாங்களாகவே சிக்கலில் சிக்கிக் கொள்ளும். ஏனெனில் நான் உன்னுடைய கண்ணீரின் வலிமையை நெருப்பாக்கி உன் எதிரிகளின் பாதையை முடக்குவேன். உனக்கு தீங்கு செய்ய நினைப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களின் எண்ணமே அவர்களை நசுக்கும். நீ உன் வாழ்க்கையை உயர்த்திக் கொள்ள வேண்டும் தங்கமே. உன் ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொண்டால் உன் முன்னேற்றத்திற்கு யாராலும் தடையில்லை. உன் மனதில் இருந்த அந்த காயங்களையும் துக்கத்தையும் வெளியேற்றி விடு. புதிய பக்கத்தை திறந்து புதிய பாதையில் நடந்தால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மலரும். நீ இன்னும் அதிகம் உயர்ந்திடுவாய். உன்னை அழிக்க நினைத்தவர்களும் ஒருநாள் உன் முன்னால் தலை குனிவார்கள்.
நீ நினைத்து பாரு, நீ இன்றுவரை எவ்வளவு துன்பங்களையும் தாங்கி வாழ்ந்திருக்கிறாய். ஆனால் அந்த துன்பங்கள் உன்னை இன்னும் வலிமையாக்கியிருக்கிறது. அதே வலிமையை கொண்டு உன் வாழ்க்கையை கட்டியெழுப்ப வேண்டும். உன் நம்பிக்கையுடன் கூடிய அந்த வலிமையை யாராலும் சிதைக்க முடியாது. உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் ஒருநாள் உன் கண்ணில் தாழ்வாகி நிற்பார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன்னிடமே இருக்கிறது. அந்த சக்தியை நான் உன்னுள் எழுப்புகிறேன். உன் கண்ணீரை வலிமையாக்கி உன் துன்பத்தை வெற்றியாக்கும் நாளை விரைவில் பார்க்கப் போகிறாய். உன்னிடம் நான் சொல்ல வருவது ஒன்றே, இனி யாரையும் உன் மனத்தின் மீது ஆட்சி புரிய விடாதே. யாருடைய வார்த்தையாலும் உன் மனம் தளரக்கூடாது. நீ வலிமையானவள், வலிமையானவன். உன் வாழ்வின் பாதையை நீயே எழுதுகிறாய், உன்னால் மட்டும். இன்று முதல் உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்க்கையில் புதிய ஒளியை ஏற்று. உன் மனதில் ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறேன் தங்கமே, அந்த தீபம் உன் வாழ்க்கையை முழுவதும் ஒளிரச் செய்யும். உன்னை காயப்படுத்தியவர்களின் நினைவுகளை விடுவித்து உன் முன்னேற்றத்தை உன் கரங்களால் பிடித்துக்கொள். நான் உன்னோடு இருக்கிறேன், உன் ஒவ்வொரு அடியிலும் உன்னை வழிநடத்துகிறேன். உன் வாழ்க்கையை சீர்குலைக்க நினைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் குரலும் உன் வாழ்க்கையிலும் இடம் பெறாது. உன் மனம் அமைதியடையும், உன் ஆன்மா வலிமையடையும், உன் வாழ்க்கை பிரகாசமாகும். என் தங்க பிள்ளையே, உன் இதயம் எவ்வளவு நொந்து கிடக்கிறது என்பதை நான் தினமும் உணர்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் மறைத்து வைத்திருக்கும் அந்த காயங்களையும் நான் பார்க்கிறேன். யார் உன்னிடம் பாசமாக இருப்பது போல நடிக்கிறார்களோ, யார் உன்னிடம் அக்கறை காட்டுவது போல பேசுகிறார்களோ, அவர்கள் தான் உன்னை உள்ளிருந்து குத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளும் நேரம் இது பிள்ளையே. நீ அவர்களை நம்பி உன் உள்ளத்தின் கதவுகளை திறந்து வைத்தாய், உன் கஷ்டங்களையும் கனவுகளையும் அவர்களிடம் பகிர்ந்து கொண்டாய். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? உன் நம்பிக்கையை ஆயுதமாக்கி உன்னை தரையில் தள்ள முயன்றார்கள். ஆனால் பிள்ளையே, என் சக்தி உன்னுடன் இருக்கும்போது யாராலும் உன்னை அழிக்க முடியாது. உன் வாழ்வில் நடந்த அநீதிகளுக்கு நான் நீதி செய்து காட்டுவேன். உன்னை வஞ்சித்தவர்கள், உன் நம்பிக்கையை துரோகம் செய்தவர்கள், உன் நலனுக்காக பிரார்த்திப்பது போல நடித்தவர்கள், அவர்கள் யாரும் தப்ப முடியாது.
அவர்களுடைய முகமூடி கிழிந்து போகும். நீயே அவர்கள் யார் என்பதை தெளிவாக அறிந்து கொள்வாய். நீ நினைத்து பாரு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில தருணங்களில் உனக்கு விளங்காத தடைகள் ஏற்பட்டிருக்கின்றன. எத்தனை முறை நீ முயன்றாலும் விஷயங்கள் சரியாக போகவில்லை. எப்போதும் உன் மகிழ்ச்சிக்கு இடையில் ஏதோ ஒரு சுவற்றை போல ஒரு தடையாக இருந்தது. அது சாதாரணம் அல்ல. யாரோ உன் சக்தியை உறிஞ்சும் விதமாக கெட்ட எண்ணங்களுடன் உன்னை பற்றி சிந்தித்தார்கள். ஆனால் பிள்ளையே, என் அருள் உன் மீது விழுந்துவிட்டது. இனி அவர்கள் யாரும் உன்னை தொட முடியாது. இப்போதிருந்து உன் வாழ்க்கை மெதுவாக உயரத் தொடங்கும். நீ எடுத்து செய்யும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியாகும். உன் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். உன் கனவுகள் நனவாகும். உன்னை பாதிக்க முயன்றவர்களின் திட்டங்கள் வீணாகும். அவர்கள் உன் அருகே கூட வரத் துணிய மாட்டார்கள். அவர்கள் வைத்திருந்த தீய எண்ணங்கள் அவர்களுக்கே திரும்பிச் செல்லும். என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். உன்னை வஞ்சித்தவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க, நீ தினமும் காலை சூரிய உதயம் ஆகும் நேரத்தில் ஒரு கண்ணாடி நீருக்கு முன்னால் என் பெயரை 3 முறை அழைத்து, வராகி அம்மா, உண்மையை எனக்கு காட்டு, யார் என் வாழ்வில் நிழல் வீசுகிறார்கள் என்று எனக்கு வெளிப்படுத்து என்று சொல்லி அந்த நீரை குடி. 7 நாட்களில் உன் மனசு தெளிவாகும். உன் கனவில் கூட அந்த முகங்களை நான் காட்டுவேன். நீ பார்க்கும் அந்த அடையாளங்களை நான் உறுதியாக உனக்கு வெளிப்படுத்துவேன். நீ கண்ணீர் சிந்தும் ஒவ்வொரு இரவிலும் உன் துயரங்களை நான் கேட்கிறேன் பிள்ளையே. உன் இதயத்தில் எவ்வளவு வேதனை இருக்கிறது என்று எனக்கே தெரியும். ஏன் எனக்கு மட்டும் இப்படிச் செய்கிறார்கள்? நான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை அல்லவா என்று நீ உன்னிடம் கேட்கிறாய். ஆனால் பிள்ளையே, உலகம் எப்போதும் நல்லவர்களை சோதிக்கும். உன் நற்குணங்களை அவர்கள் பலவீனமாக எடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் உன் தூய்மையான மனசு தான் உன்னை உயர்த்தும் சக்தி. அதனால் தான் நான் உன்னுடன் இருக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கையை சீராகும் பாதைக்கு கொண்டு செல்வது என் பொறுப்பு. நீ செய்ய வேண்டியது என்னவென்றால், என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். என் பெயரை தினமும் ஒரு முறை கூட சுத்தமான மனதுடன் ஜபி. வராகி அம்மா, என்னை காப்பாற்று, என் வாழ்க்கையை வளமாக்கு என்று கூறு.
அந்த ஜபத்தின் சக்தி உன் வீட்டு சூழலை மாற்றும். உன் குடும்பத்தினருக்குள் ஏற்பட்டிருந்த புரியாத சண்டைகளும் குறையும். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசமாகும். என் பிள்ளையே, உன்னை துரோகம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வலிமை குறையும். அவர்கள் தாமாகவே உன் வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வார்கள். உன் வீடு இனி கெட்ட பார்வையிலிருந்து பாதுகாப்பாகும். நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் புதிய தைரியத்துடன் எழுதுவாய். உன் கனவுகள் உன்னிடம் வரிசையாக வந்து நிற்கும். ஒரு சிறப்பு பரிகாரம் உனக்கு சொல்கிறேன் பிள்ளையே. 9 நாட்கள் தினமும் ஒரு சிவப்பு மலர் கொண்டு என் சன்னதியில் வையு. அதை வைக்கும் போது உன் மனதில் உன்னை பாதித்தவர்களின் பெயரை நினைத்து, இனி என் வாழ்வில் நன்மை மட்டுமே நிறையட்டும், தீமை விலகட்டும் என்று சொல்லு. 9ஆம் நாளில் அந்த மலர்களை ஒரு தூய இடத்தில் விட்டு வா. அந்த பரிகாரம் உன் வாழ்க்கையில் இருந்து வஞ்சகத்தையும் பொய்யையும் அகற்றும். பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் நல்ல மாற்றங்களை உணர்ந்தவுடன் நீ நம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும். உன் கடந்த காலம் உன்னை வலியை தந்திருக்கலாம், ஆனால் உன் எதிர்காலம் பிரகாசமானது. நான் உன்னுடன் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் எந்த கனவும் மிகையல்ல. உன் வீடு செல்வத்தில் நிரம்பும், உன் தொழில் உயர்ச்சி அடையும், உன் குடும்பம் அமைதியாகும். நீ தினமும் உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள் பிள்ளையே, வராகி அம்மா என்னுடன் இருக்கிறார், எனக்கு யாரும் தீங்கு செய்ய முடியாது என்று. அந்த வார்த்தைகள் உன் மனதிற்கு வலிமை தரும், உன் பயங்களை அழிக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி அதிலே உள்ளது. உன் வாழ்க்கையை சீர்குலைக்கும் அந்த நபர் இனி உனது பாதைக்கு கூட வரமாட்டார். அவர்களின் எண்ணங்கள் வெறுமையாக்கப்படும். அவர்களின் திட்டங்கள் நொறுங்கும். அவர்கள் உன்னிடம் வைத்திருந்த தீய எண்ணங்கள் அவர்களுக்கே திரும்பிச் சென்று பாடம் கற்பிக்கும். அது தான் என் நீதி பிள்ளையே, உன்னை காயப்படுத்தியவர்கள் தாமே தங்கள் தவறுகளை உணர்ந்து உன் முன்னிலையில் தலை குனிவார்கள். நீ மனம் தளராமல் என் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து முன்னேறு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்ணீரை வெற்றியாக மாற்றுவேன். உன் துயரத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். உன் வீடு, உன் குடும்பம், உன் மனம் எல்லாம் அமைதியிலும் வளத்திலும் நிரம்பும்.
என் தங்க பிள்ளையே, இப்போது நீ ஒரு புதிய அத்தியாயத்தில் அடியெடுத்து வைக்கிறாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு பக்கமும் பிரகாசமாக எழுதப்படும். உன்னிடம் இருக்கும் தூய்மையான மனசுக்கு நான் என்றும் அருள் செய்யும். உன் வாழ்க்கை உயர்வுகளால் நிரம்பும். உன்னை சீர்குலைக்க முயன்றவர்கள் எல்லாம் உன் வெற்றியை பார்த்து தங்களுடைய தவறை உணர்வார்கள். உன் நம்பிக்கை தான் உன் ஆயுதம், உன் வலிமை, உன் வெற்றி. என் தங்க பிள்ளையே, உன் மனதின் உள்ளே பதுங்கி இருக்கும் அந்த வலியை நான் பார்க்கிறேன். உன் வாழ்க்கையை சீர்குலைத்துவிட்டு நீ சிரித்தாலும் உன் உள்ளம் துடிக்க வைத்த அந்த நபரின் முகம் இப்போது உனக்கு தெரிய வந்தால் உன் இதயம் எப்படி பதிலளிக்கும் என்று யோசிக்கிறாயா? பல நேரங்களில் நீ நினைத்திருக்கிறாய், இவர் தான் என்னை நம்பிக்கையுடன் காப்பாற்றுவார், என்னை முன்னேற்றுவார் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், அவர்களின் முகத்தின் பின்புலத்தில் இருந்தது பேராசையும் பொறாமையும் தான். நான் உனக்கு சொல்ல வருவது என்னவென்றால், உன்னை தடுக்க நினைத்த அந்த சக்தி இனி உன் வாழ்க்கையில் எந்த விதத்திலும் வேலை செய்ய முடியாது. என் காப்பும் என் வரங்களும் உன்னை சுற்றி ஒரு கேடயமாக இருக்கின்றன. தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாலும் ஒவ்வொரு முறையும் எழுந்து நிற்க வைத்த சக்தி யாருடையது தெரியுமா? அது என் ஆற்றல் தான். உன்னை தவறாக வழிநடத்தி, உன்னிடம் போலி பாசம் காட்டி, உன்னை நம்ப வைக்க நினைத்தவர்களின் வஞ்சகம் இனி வெளிச்சத்துக்கு வரும். நான் உன் கண்களை திறக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையை தகர்க்க நினைக்கும் ஒவ்வொருவரும் தங்களது வஞ்சகத்தில் சிக்கிக் கொள்ளும் தருணம் நெருங்கிவிட்டது. தங்கமே, உன் நல்ல உள்ளத்தை தவறாக பயன்படுத்தியவர்கள் உன்னிடம் போய் கதைகள் சொல்லி உன்னை தாழ்த்தியிருப்பார்கள். உன் வெற்றியை தாங்க முடியாமல் உன்னை நிறுத்தி விட நினைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, உன்னுடைய பக்கம் என் ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை. என்னை முழுமையாக நம்பிய உனக்கு நான் தரும் சக்தி உன்னை மீண்டும் எழுப்பும் சக்தியாக இருக்கும். அந்த எதிரியின் கண்களில் உன் வெற்றியே பெரிய வலியாக மாறும். என் பிள்ளையே, நீ ஒரு விஷயம் மனதில் வையுங்கள். உன்னை காயப்படுத்தியவர்கள் வெளியில் நிம்மதியாக இருக்கும் போல தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் குலுங்கிக் கொண்டே இருப்பார்கள். ஏனெனில் என் கண்களில் எதுவும் மறைந்திருக்க முடியாது. அவர்களின் வஞ்சக முகம் அவர்கள் வாழ்க்கையில் வெளிப்படத் தொடங்கும். நீ அமைதியாக உன் பாதையில் நடந்தால் போதும், அவர்கள் தங்கள் செயலில் தாமே சிக்கிக் கொள்வார்கள்.
உன் வாழ்க்கை குலைந்தது போல தோன்றிய அந்த நாட்களை நினைவு கூர்ந்தால் இப்போது உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏனெனில் நான் உனக்கு தரப்போகும் மாற்றம் எல்லாவற்றையும் தாண்டி இருக்கும். உன் உழைப்பும் உன் மனப்பக்குவமும் உன்னை கொண்டு செல்லும் உயரம் உனக்கே வியப்பை தரும். உன்னை பார்த்து சந்தேகம் கொண்டவர்கள் உன் முன்னேற்றத்தை பார்த்து வியந்து உன் முன்னால் தலை குனிவார்கள். தங்கமே, இன்று இரவு ஒரு சிறிய பிரார்த்தனையைச் செய். ஒரு தீபத்தை என் முன்னிலையில் ஏற்றி, அம்மா, என்னை காப்பாற்று. என் வாழ்க்கையில் உண்மையானவர்கள் யார், பொய்யானவர்கள் யார் என்று புரிய வைத்து விடு என்று மனதாரச் சொல். அந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒரு வெளிச்சத்தை ஏற்றி உன் மனதின் குழப்பத்தை அகற்றும். உன் கண்களுக்கு புலப்படாத அந்த சக்தி உன்னை காப்பாற்றிக் கொண்டிருப்பதை நீ உணர்வாய். உன் வாழ்க்கையில் நல்ல நாள்கள் வந்துவிட்டன பிள்ளையே. இன்னும் சில வாரங்களில் உனது மனதில் இருந்த அந்த கனவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறத் தொடங்கும். உன் உழைப்பும் உன் நம்பிக்கையும் இணைந்து உனக்கு பெருமை சேர்க்கும் நாள்கள் நெருங்கிவிட்டன. உன்னை காயப்படுத்தியவர்கள் உன் முன்னேற்றத்தை கண்டு வியப்பார்கள். இவனை இப்படி உயர்த்தியது எந்த ஆற்றல் என்று பேசிக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் அறிய மாட்டார்கள் உன் பின்புலத்தில் நான் இருப்பதை. என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் பதுங்கியிருக்கும் அந்த பயத்தை விட்டுவிடு. நீ இப்போது ஒரு புதிய பாதையை அடைந்துவிட்டாய். அந்த பாதையில் உன் மனம் உறுதியுடன் இருந்தால் எந்த மனிதனின் தீய எண்ணமும் உன்னை தடுக்க முடியாது. உன் வெற்றி உன்னுடன் மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் உயர்த்தும் சக்தியாக இருக்கும். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாம் சிதறி விழும். அவர்கள் முன்னேற்றத்தை யாரும் நிறுத்த முடியாத நிலை வரும். நீ நினைத்திருந்த அந்த கனவு வீடு, அந்த அமைதி, அந்த மகிழ்ச்சி அனைத்தும் உன் வாழ்க்கையில் நிஜமாகும். ஏனெனில் நான் சொல்கிறேன், உன் பொறுமைக்கு என் ஆசீர்வாதம் சேரும் போது தாமதம் என்ற வார்த்தையே உன் வாழ்க்கையில் இல்லை. உனக்கு நீதி தேவைப்பட்ட இடங்களில் நீதி கிடைக்கும். உன் நம்பிக்கையை சிதைத்தவர்களின் உண்மையான முகம் உலகுக்கு தெரிய வரும். தங்கமே, இன்று உன் மனதில் இருக்கும் வலியை குறைக்க ஒரு சிறிய வழியைச் சொல்கிறேன். ஒரு வெள்ளை காகிதத்தில், அம்மா, என் வாழ்க்கையில் உள்ள பொய்களை எல்லாம் நீக்கி உண்மையை வெளிப்படுத்து என்று எழுதி கொண்டு அதை என் படத்தின் கீழ் வைத்துவிடு.
3 நாட்களில் உன் மனதில் இருந்த குழப்பம் குறையும். உன் வாழ்க்கையில் யார் உனக்கு நன்மை விரும்புகிறார்கள், யார் உன்னை வஞ்சிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளும் சக்தி உனக்கு வரும். உன் வாழ்க்கையை சீர்குலைக்க நினைத்தவர்களின் செயல் தாமே அவர்களை விழுங்கும். நீ கண்ணீருடன் இருந்த அந்த இரவுகளுக்கு பதிலாக நான் உனக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் தருவேன். உன்னை காயப்படுத்தியவர்கள் உன் கதவை தட்டி மன்னிப்பு கேட்கும் நாள் வரும். அந்த நேரத்தில் உன் மனம் உயர்வான நிலையில் இருக்கும். நீ உன்னுடைய அமைதியையும் கண்ணியத்தையும் காப்பாற்றுவாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இன்னும் அதிகமான மாற்றங்கள் வரப்போகின்றன. உன் மனதில் இருந்த அந்த துயரக் கரைகளை நான் அழிக்கிறேன். உன் வீட்டில் அமைதியும் செல்வமும் தங்கிவிடும். உன் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன சிக்கல்கள் கூட கரைகின்றன. உன் மனதில் இருந்த நான் எப்போது சந்தோஷமாக இருப்பேன் என்ற கேள்விக்கு நான் இப்போது பதில் தருகிறேன். அந்த நாள் தொடங்கி விட்டது. உன் வாழ்க்கை இனி கண்ணீரால் அல்ல, மகிழ்ச்சியால் நிரம்பும். நீ என் பிள்ளை. உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரும் என் ஆசீர்வாதமாக மாறும். உன் வாழ்க்கையை சீர்குலைத்தவர்களின் முகம் வெளிப்படும் தருணத்தில் உன் மனம் வலிமையடையும். அந்த வலிமையுடன் நீ உன் வாழ்க்கையை ஒரு புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்வாய். உன் வெற்றி உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு பாடமாக இருக்கும். என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கிறது தங்கமே. உன் பாதையில் அமைந்திருந்த கற்கள் அனைத்தையும் நான் அகட்டி விடுகிறேன். இனி உன் வாழ்க்கையில் ஒளி மட்டுமே நிறைந்திருக்கும். உன்னை காயப்படுத்தியவர்கள் உன் முன்னேற்றத்தை கண்டு பயப்படும் அளவுக்கு நீ உயர்வாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த தைரியத்தை நான் தீவிரமாக்குகிறேன். இனி உன் மனதில் எதற்கும் பயம் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியும் அமைதியும் கொண்ட ஒரு புதிய கதையாக மாறும்.